Hi viewers, இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறைக்கான ஒரு செய்தி, அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவலும், பள்ளிக்கல்வித்துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரீசெண்ட் வந்து நம்மளுக்கு இந்த எலெக்ஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முதன்மை மாவட்ட கல்வி அலுவலர்களை வந்து மீட் பண்ண போகிறாங்க. அதாவது ஸ்கூல் ரீஓப்பன் ப்ளஸ்ஸு அந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்தோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் எண்ணிக்கை வந்து எவ்வளோ பேர் வந்து சேர்ந்துருக்காங்க புதிதாக வந்து இந்த ஆண்டு இந்த கல்வியாண்டுக்கான இது இது பற்றின எல்லா விஷயத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு முதன்மை மாவட்ட கல்வியாளர்களை மீட் பண்ண போகிறாங்க அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூஜிடிஆர்பி ரிசல்ட்டை பற்றின ஒரு தகவலுமே இதில் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இந்த ரிசல்ட்டை பற்றி. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இதில் ஒவ்வொரு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பன் டேட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ பேர் வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க புதுசாக, போன வருஷம் வருடம் காட்டிலும் இந்த வருடம் வந்து எவ்வளோ பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின டிஸ்கஷன் வந்து இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு கூட்டம் வந்து கூட்டுறாங்க, ஒரு மீட்டிங்கு. ஸோ இந்த மீட்டிங் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ இந்த யூஜிடிஆர்பி பிஆர்டி ரிசல்ட் பற்றின தகவல் கண்டிப்பாக வந்து மாண்புமிகு அமை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இதை பற்றின தகவல் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இதை பற்றி தகவல் வந்து என்ன கொடுக்க போகிறாங்க, அந்த ரிசல்ட்டை பற்றின தகவல் வந்து என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ. ஸோ இந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்து எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ மட்டும் ரிலீஸ் பண்ணால் கூட எங்களோட ஸ்டேஜ் வந்து என்ன, எங்களோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் தான் அவங்களோட expectation. At least final answer கீனாச்சும் release பண்ணுறதுக்கான ஒரு தகவல். பட் ஓவராலாக தான் அவங்க ரிலீஸ் பண்ண இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா final answer key, number of objection, எது வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, எது வந்து ஸ்டார் கொஷின்ஸ் அப்படின்றது எல்லாமே முழுமையான ஒரு விவரம் தான் கொடுத்துருக்காங்க டிஆர்பி. தனிப்பட்ட முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ மட்டும் ரிலீஸ் பண்ண பண்ணல. பட் எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் ஃபைனல் ஆன்சர் கீ மட்டும் ரிலீஸ் பண்ணால் கூட நாங்களோட ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுக்கும் அப்படின்னா தேர்வோட ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு மீட்டிங்களுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த யூஜிடிஆர்பி ரிசல்ட்டை பற்றி, இந்த வேகன்சி எண்ணி இன்க்ரீசஸ் பற்றி கண்டிப்பாக ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த ஒரு விஷயத்த கொடுக்கணும் தான் இந்த வீடியோ மீட் பண்ணுது. ப்ளஸ் இந்த மீட்டிங் அப்புறம் என்ன விஷயம் வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சொல்கிறோம். அது அதாவது அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த டேட்டில் மீட்டிங் இருக்கோ அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய நம்ம வீடியோஸில் நம்ம இதை பற்றி நம்ம தகவலை வந்து முழுமையாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for watching.